என் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அவர் அரூர் போயிருந்தார். பலாப்பழம் வாங்கிட்டு வந்தார். பலாப்பழம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இருமல் வருது சாப்பிட்டா. இருந்தாலும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம், உப்பு தடவி. மாதுளம்பழம் ஜூஸ் வாங்கிட்டு வந்தார். ஐஸ் போடாமல் சுகர் சேர்த்தாமல் வாங்கிட்டு வந்தார். கொஞ்சம் மட்டன் எலும்பும் கறியும் இருக்குது. நைட்டுக்கு குழம்பு வைக்கணும். அதிக மசாலாலாம் போட மாட்டேன், கம்மியாக தான் போடுவோம். ஒரு வாரமாக ஜாலியாக இருந்தோம் பேரம்பேத்திகளோட, மகன் மருமக மகளோட ஜாலியாக இருந்தோம். எனக்கு எந்த வேலையும் இல்லை, அவங்களே எல்லாம் செஞ்சிட்டாங்க. பாத்திரம் கூட எல்லாம் கழுவி வச்சுட்டு போயிட்டாங்க. மாவு பாருங்கள், விடிகாத்தால ஊற வச்சு ஆட்டி வச்சாங்க எங்கள் பொண்ணு. ரொம்ப பொங்கிடுச்சு. கருப்பு உளுந்து தான் போடுவேன், அதனால தான் மாவு இப்படி இருக்குது. வெந்தயம் பாருங்கள், சேலம் மண்டியிலே வாங்கிக்குவோம். கருப்பு உளுந்து 110 ரூபான்னு வாங்கினோம், 10 கிலோ உடச்ச உளுந்து. பாருங்கள், அப்படியே பொங்கி கீழே ஊற்றுது. உளுந்து ஊற வச்சு அதிகம் க்ளீன் பண்ணக்கூடாது. வெளியில் பாருங்கள், நல்லா காற்றடிக்குது. பாருங்க, மாடு அங்கே கட்டியிருக்கிறோம். பாருங்க, காடை வாங்கிட்டு வந்தார். காடை க்ளீன் பண்ணி லைட் ட்ரிம்மாக எரியுது, வீடியோ கிளியராக வரல. பெட்ஷீட்லாம் நான் துவைச்சிட்டாங்க. காற்றடிச்சு கீழே விழுது, எடுக்கணும். தேங்காய் பாருங்கள் வெட்டி போட்டிருக்குறோம். ஒரு 500 600 காய் இருக்கும். தேங்காய் பருப்பு இப்போ நல்ல ரேட்டாம், 230 வரலும் விற்கிதாம். ஆள் வரவழைச்சி உரித்து போட்டு வெட்டி காய வச்சு பருப்பு எடுத்துகிட்டு போகணும். பிடுங்கி ஒரு 10 நாள் இப்படி போட்டுடணுமா. வீட்டுக்குள்ளே கொஞ்சம் இருக்குது, ஒரு 150 காய். இதில் ஒரு 500 காய் இருக்கும். வயலுக்கு தட்டை எடுத்துக்கிட்டு வர போகிறாரு. கோழி பாருங்கள், வெளியே வந்த உடனேயுமே தீவனம் கேட்குது. உனக்கு என்னடா வேணும்? ம், பெட்ஷீட்லாம் எடுத்து மடித்து போடணும். குட்டீஸ்லாம் ஒரே அமர்க்களமாக இருந்தாங்க 2 நாளாக, ஒரு வாரமாக 3 பேரும். இவ எடுத்தா அவ பெரிய சண்டை சமாதானம் எல்லாம் நடந்தது. பொம்மையெல்லாம் எல்லாம் உடச்சிட்டாங்க. சரி உறவுகளே, நான் அதை க்ளீன் பண்ணி இன்னொரு பாத்திரத்தில் அள்ளி வச்சிட்றேன். பீர்க்கங்காய் விதை பாருங்கள் எடுத்து வச்சுருக்கிறேன், அது போடணும். ஓகே பாய். போய் சமைக்கிறேன். வெளியில் ஆடு மாடு வேலை இருக்குது, மாட்டுக்கெல்லாம் தீவனம் வைக்கணும். இப்போ இருந்தே செஞ்சனா தான் செய்ய முடியும். இது கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன். மஞ்சள் உப்பு போட்டு அலசி எடுத்து வைக்கிறேன். மட்டன் எலும்பு அவங்களும் செஞ்சு சாப்பிட்டு தான் போனாங்க. மீதி கொஞ்சம் வச்சுருக்காங்க.
பாத்திரமெல்லாம் கழுவி வச்சாச்சு. கொஞ்சம் டீ போட்டு, இஞ்சி டீ போட்டு குடிச்சிட்டு வேலையை ஆரம்பிக்கிறேன். நீங்களும் என்ன செய்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ் காலியாகவே இருக்குது. கொஞ்சம் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ண சகோதரர் அனைவருக்கும் நன்றி, சகோதரிகளுக்கும் நன்றி. நான் போடுற வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் எப்படி போடணுன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். ஓகே, பை. அது ஓடி போடுறேன். மாடு பாருங்கள் அங்கே கட்டியிருக்குது. இனிமேல் போய் மாட்டு வேலையெல்லாம் செய்யணும், ஆடு மாடு வேலை. ஓகே, பை. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே சகோதரிகளே, ஓகே, பாய்.